Raj TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் யோகா அருண்குமார். தினந்தோறும் நாம் யோகா ஆசனங்கள் மற்றும் முத்திரைகள் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம உடல் சீராக இயங்கிறதுக்கு மிக முக்கியத்துவமாக எல்லா வேலைகளையுமே செய்கிற 5 விதமான ராச உறுப்புகள். இந்த ராச உறுப்புகள் என்னென்ன அப்படின்னா மூளை, இதயம், கல்லீரல், நுரையீரல் மற்றும் சிறுநீரகம். இந்த 5 ராஜ உறுப்புகளுமே அவைகளோட பணியை ரொம்ப சிறப்பாக செய்கிறதுனால தான் நம்மளோட உடல் ரொம்ப ஆரோக்கியமாக இயங்குது. இந்த ஆரோக்கியமாக இயங்கக்கூடிய இந்த உறுப்புகள் எல்லாத்துக்குமே இன்னும் அதை மேலும் வலுப்படுத்துறதுக்கு நாம் என்னென்ன ஆசனங்கள் செய்யணும் அப்படிங்கிறத நாம் தொடர்ச்சியாக பார்க்க போகிறோம். இன்னைக்கு நாம் மூளை, அதுதான் முதல் ராஜ உறுப்பு. என்சான் உடம்புக்கு சிரசே பிரதானம். இந்த தலைக்கு மேலே உள்ள உறுப்புகள் ரொம்ப நுண்ணிய வேலைகளை அற்புதமாக பார்க்கக்கூடியது. இங்கே தான் காது இருக்குது, இங்கே தான் கண்கள் இருக்குது, இங்கே தான் நாக்கு, சிந்திக்கிற தன்மை இருக்கிற இந்த மூளைப்பகுதி இதெல்லாமே இங்கே தான் இருக்குது. இதை ரொம்ப வலிமைப்படுத்துறதுக்கு நாம் ஒரு ஆசனம் கற்றுக்கலாம், அப்புறம் ஒரு முத்ரா கற்றுக்கலாம். இது ரெண்டையும் கற்றுட்டு இதை பற்றி நாம் தொடர்ந்தும் பயிற்சியும் செய்யணும். முதலாவதாக நாம் பண்ண போகிற முதிரை என்ன அப்படின்னா, இந்த முதிரையை எப்போல்லாம் நமக்கு நேரம் கிடைக்கோ அப்போல்லாம் நாம் முன்னாடியே பயிற்சி பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம். ஏதாவது ஒரு விஷயத்தை மறந்துட்டோம் அப்படின்னா நம்ம உடனே எப்படி அதை எங்கே வச்சோம் அப்படின்னு ரொம்ப தீவிரமான சிந்தனையில் போகும்போது நம்மளோட கை விரல் நுனிகள் தானாகவே ஒன்றோட ஒன்று ஒட்ட ஆரம்பிக்கும். இதுக்கு தான் என்ன அப்படின்னா ஹாக்கினி முத்திரை அப்படின்னு பெயர். இந்த விரல் நுனிகளை இந்த மாதிரி தொட்டு இந்த தொடு உணர்வை உணர்ந்துக்கிட்டே நாம் தியானம் பண்ணும் பொழுது நம்ம மனம் ரொம்ப இலகுவாக மாற ஆரம்பிக்கும். நம்மளோட கவனம் ஒருநிலைப்படும். இந்த மூளை ஒரு விஷயத்தை ஒரு விஷயத்தோட தன்மை, அது ஷார்ப்பாக இருக்கா, அது ரொம்ப கூர்மையாக இருக்கா, அல்லது அது ரொம்ப குளிராக இருக்கா, வெப்பமாக இருக்கா அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே இந்த உள்ளங்கைகளோட தொடுதல் மூலமாக தான் புரிஞ்சுக்குது. இந்த உள்ளங்கைகள்லையுமே இந்த விரல் நுனிகள் ரொம்பவுமே தொடு உணர்ச்சி மிக்கவை. அந்த விரல் நுனிகளை நாம் இப்படி இணைச்சி இந்த மாதிரி வச்சு கண்களை மூடி இந்த மாதிரி தொட்டு நாம் சுவாசத்தில் கவனம் செலுத்தி நாம் பண்ணும் பொழுது நம்மளோட தொடு உணர்வு திறன் வந்து அதிகரிக்கும். மூளைக்கு இந்த ஆசனம் மிகவும் நல்ல, மூளைக்கு இந்த முத்திரை ரொம்ப நல்ல பலன்களை வந்து கொடுக்கக்கூடியது. சரிங்களா? ஸோ இதை வந்து ஒரு நாளைக்கு 5 நிமிடம் 3 வேளை வரைக்கும் கூட பயிற்சி செய்யுங்க. அப்புறமா ஒரு முத்திரை பார்த்தாச்சு. ஆசனம், அதாவது தலைப்பகுதிக்கு இரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு எளிமையான ஆசனம். இது பேர் சர்வ அங்க ஆசனம் அப்படின்னு சொல்லுவாங்க. சர்வ அங்க ஆசனம். இந்த ஆசனத்தை எப்படி பயிற்சி செய்கிறதுங்கிறதையும் இப்போ பார்க்கலாம். இந்த ஆசனத்தை பயிற்சி செய்கிறதுக்கு முதல்ல படுத்த நிலைக்கு வந்துக்கலாம். ரெண்டு காலையும் இந்த மாதிரி மடித்து எடுத்துகிட்டு வந்துட்டு உங்கள் கைகளை ரெண்டையும் உடலுக்கு பக்கவாட்டில் இந்த மாதிரி வச்சு ரெண்டு காலையும் மடித்து மெதுவாக உடலுக்கு மேலே இந்த மாதிரி எடுத்துக்கணும். அதற்கப்புறமா மெதுவாக உங்களோட கால்களை மேல் நோக்கி தூக்கணும். இடுப்பு பகுதியையும் மேல் நோக்கி உயர்த்தணும். கால்களை இணைச்சி வச்சுக்கோங்க. நார்மலாக உங்களோட சுவாசத்தில் கவனம் செலுத்துங்க. ஒரு 15 வினாடிகள் மட்டும் இந்த ஆசனத்தில் நிலச்சி நின்னா போதும். அதுக்கப்புறமா மெதுவாக கால்கள் மடித்து பாதங்களை தரையில் வச்சு கால்கள் நீட்டி தளர்வாக படுத்துக்கலாம். இன்றைக்கி நாம் ராஜ உறுப்புகளில் தலைமை உறுப்பு மூளை, இதை எப்படி வலிமைப்படுத்துறது, இதுக்கு நாம் பயிற்சி செய்ய வேண்டிய ஆசனம் மற்றும் முத்திரை என்னென்ன அப்படிங்கிறத பார்த்தோம். நாளைக்கு இரண்டாவது ராஜ உறுப்பான இதயத்தை எப்படி வலிமைப்படுத்துறது, அதுக்கு பயிற்சி செய்ய வேண்டிய ஆசனம் என்ன, முதிரை என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.